ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் அகிலாத்மகுணாவாசம் அஜ்ஞானத்திமிராபகம் ஆசிரிதானாம் சுசரணம் வந்தே அனந்தாரி தேசிகம் ஸ்ரீமத் ராமானுஜாச்சாரிய ஸ்ரீபாதாம்போருகத்வயம் சதுத்தமாங்க சந்தாரியம் அனந்தாரியம் அகம் பஜே. ஸ்ரீபராசரபட்டார்யः ஸ்ரீரங்கேஷ புரோஹிதः ஸ்ரீவத்சாங்கசுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. வைகாசி மாசம் அனுஷ நட்சத்திரத்திலே அவதரித்தவர் ஸ்ரீ கூரத்தாழ்வானுடைய திருக்குமாரரான ஸ்ரீ பராசர பட்டர். அவர் ஆச்சரியமான பல ஸ்லோகங்களையும் ஒரு சில வியாக்கியானங்களையும் நம் போல்வாருக்காக அருளிச் செய்திருக்கிறார். இந்த வைகாசி மாசத்திலே அவருடைய திருநட்சத்திரத்தை கொண்டாடும் வைபவமாக அவர் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்திற்கு இயற்றிய பாஷ்யத்திலிருந்து ஒரு விஷயத்தை அடியேன் விண்ணப்பிக்க வேண்டும் என்று பெரியோர்கள் கட்டளையிட்டிருக்கிறார்கள். பல மகனியர்களும் பல விஷயங்களை உபன்யசித்து வருகிறார்கள். அதிலே அடியேன் ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு யதாமதி ஓரிரு விஷயங்களை இங்கே விண்ணப்பிக்கிறேன். இந்த ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமமானது பீஷ்மராலே அவர் அம்புப்படுக்கையிலே அந்த குருக்ஷேத்திர யுத்தத்திலே கிடக்கும் பொழுது தர்மபுத்திரனுக்கு அருளி செய்த விஷயமாம். தர்மபுத்திரனானவன் சில விஷயங்களை சந்தேகங்களாக அவரிடம் கேட்க, அதற்கு பதிலாக பெருமாளுடைய ஆயிரம் திருநாமங்களை தொகுத்து உரைக்கிறார் பீஷ்மாச்சாரியர். இவ்வுலகிலே நாம் இதை தவிர பல சகஸ்ரநாமங்களை காண்கிறோம். லலிதா சகஸ்ரநாமம், சிவ சகஸ்ரநாமம் என்று எத்தனையோ சகஸ்ரநாமங்கள் இருக்கின்றன. ஆனால் பொதுவாக ரூடியாக நாம் அறிவது சகஸ்ரநாமம் என்று சொல்லும்போது அது ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தை குறிக்கிறது என்று பார்க்கிறோம். சகஸ்ர என்றால் ஆயிரம், ஆயிரம் திருநாமங்களை கொண்டது என்று காட்டப்படுகிறது. சிலர் அதை ஆயிரமாகவே தொகுத்து காட்டுகிறார்கள். சிலர் அது ஆயிரத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய விஷயமாக காட்டுகிறார்கள். எப்படி இருந்தாலும் ஆயிரம் என்பது ஆயிரம் என்று அவ்வளவுதான் என்று திட்டமாக நாம் சொல்லக்கூடாது. இவ்விடத்திலே ஆயிரம் என்பது ஆயிரக்கணக்கான என்பதற்கு உபலட்சணமாக இருக்கிறது. இந்த தொகுப்பிலே ஆயிர நாமங்கள் இருந்தாலும் அவைகள் மட்டுமன்றி எம்பெருமானுக்கு அனந்தங்களாக ஆயிரக்கணக்கான திருநாமங்கள் உண்டு என்று பெரியோர்கள் காட்டுகின்றனர்.
திருப்பல்லாண்டிலே பெரியாழ்வார் துவக்கத்திலேயே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று காட்டுகிறார். அவ்விடத்திலேயும் எம்பெருமான் ஆயிரம் வருடங்கள் என்று அவருக்கு மங்களாசாசனம் ஆழ்வார் செய்யவில்லை. ஆயிரக்கணக்கான வருஷங்கள், அதாவது காலம் உள்ளளவும் என்று மங்களாசாசனம் செய்கிறார் என்று நாம் காண்கிறோம். திருவாய்மொழியிலே நம்மாழ்வாரும் தோள்கள் ஆயிரத்தாய், முடிகள் ஆயிரத்தாய், துணைமலர் கண்கள் ஆயிரத்தாய், தாள்கள் ஆயிரத்தாய், பேர்கள் ஆயிரத்தாய், தமியனேன் பெரியவப்பனே என்று காட்டுகிறார். எம்பெருமானுக்கு தோள்கள் ஆயிரங்கள் என்றும், திருமுடிகள் ஆயிரங்கள் என்றும், திருமலர்கண்கள் ஆயிரங்கள் என்றும், திருத்தாள்கள் ஆயிரங்கள் என்றும், திருநாமங்கள் ஆயிரங்கள் என்றும் அங்கே காட்டுகிறார். புருஷ சூக்தமும் சகஸ்ர சீஷா புருஷகா சகசிராட்ச சகசிரபாத் என்கிறது. அதாவது எம்பெருமானுக்கு ஆயிரம் தலைகள் என்றும், ஆயிரம் திருக்கண்கள் என்றும், ஆயிரம் திருவடிகள் என்றும் காட்டுகின்றது. இவ்விடங்களிலெல்லாம் ஆயிரம் என்பது ஆயிரக்கணக்கான என்பதாகவே வருகிறது. திருப்பாவையிலே ஆண்டாளும் மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று நாமம் பலவும் நவின்று என்று உரைக்கிறார். அவ்விடத்திலே பெரியவாச்சான் பிள்ளை ஆச்சரியமாக வியாக்கியானம் செய்கிறார். மேன்மைக்கு அடியான திருநாமங்களும் நீர்மைக்கு அடியான திருநாமங்களும் இரண்டுக்கும் நிதானமான ஸ்ரீயப்பதித்வத்துக்கு வாச்சகமான திருநாமங்களுமாக ஒரு ஸ்ரீ சகஸ்ரநாமத்துக்குப் போரும் திருநாமங்கள் சொல்லிற்று என்கிறார்கள் என்று இந்த ஆய்ப்பாடி பெண்களானவர்கள் எம்பெருமானுடைய ஆயிரக்கணக்கான திருநாமங்களுக்கு வாச்சகமாக இங்கே சொல்லுகிறார்கள் என்று அவ்விடத்திலே உரைக்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. ஆக எம்பெருமானுடைய ஆயிரக்கணக்கான திருநாமங்கள் இருக்கின்றன. அதிலே ஒரு ஆயிரத்தை தொகுத்து நமக்காக உரைத்திருக்கிறார் ஸ்ரீ பீஷ்மர். இந்த சஹஸ்ரநாமத்திற்கு பல வியாக்கியானங்கள் காலப்போக்கில் அமைந்திருக்கின்றன என்றும் பார்க்கிறோம். திருமதஸ்தர்களும் இதற்கு பாஷ்யமிட்டருளினார்கள் என்பது ஒரு ஆச்சரியமான விஷயம். அதிலே சங்கரரும் மத்வரும் பாஷ்யமிட்டருளியிருக்கிறார்கள். ஸ்ரீ வைஷ்ணவரான ஸ்ரீ பராசர பட்டரும் ஆச்சரியமான ஒரு வியாக்கியானத்தை அருளியிருக்கிறார். இதன்றி பலரும் பல மொழிகளிலும் இதற்கு வியாக்கியானங்கள் அருளி செய்திருக்கிறார்கள் என்று நம்மால் உணர முடிகிறது. இதிலே பட்டருடைய வியாக்கியானமானது நம்முடைய ஆழ்வார்கள் ஆச்சார்கள் இவர்களுடைய கருத்தை கொண்டு அமைந்திருக்கிறது. எம்பெருமானுடைய இந்த திருநாமங்கள் அவனுடைய திருக்கல்யாண குணங்களை காட்டுகின்றன என்பதாக காட்டியிருக்கிறார். அதனாலேயே இதற்கு அவரிட்ட ஆச்சரியமான திருநாமம் பகவத்குண தர்ப்பணம் என்பது.
தர்ப்பணம் என்றால் கண்ணாடி என்று பொருள். எம்பெருமானுடைய திருக்கல்யாண குணங்களுக்கு கண்ணாடி போலே இது விளக்கி காட்டுகிறது என்பதாலே இதற்கு அவ்வாறு மகுடமிட்டருளினார் பராசர பட்டர். அப்படியானால் இந்த திருநாமங்கள் வெறும் பெயர்கள் அல்ல, அவைகள் எம்பெருமானுடைய திருக்கல்யாண குணங்களுக்கு கண்ணாடி என்றால் அந்த திருக்கல்யாண குணங்கள் எப்படிப்பட்டவை என்று நமக்கு காட்டுகின்றன என்பது இத்தாலே தேறுகிறது. அப்படி என்றால் நமக்கு ஒரு கேள்வி இங்கே எழக்கூடும். அதாவது திருநாமங்கள் திருக்கல்யாண குணங்களை காட்டுமா? அதற்கு பதிலாகிறது காட்டும் என்பதுதான். அவனுடைய திருநாமங்கள் அவனுடைய கல்யாண குணங்களான மேன்மை என்ன, நீர்மை என்ன, எளிமை என்ன, வாத்சல்யம் என்ன, சுவாமித்துவம் என்ன, இது போன்ற எல்லா கல்யாண குணங்களுக்கும் வாச்சகமாகத்தான் திருநாமங்கள் அமைந்திருக்கின்றன என்று நம்முடைய பூர்வர்கள் காட்டுகின்றனர். அப்படி பார்க்கும் பொழுது இதற்கு முன்னால் நாம் சொன்னது போல மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று ஆண்டாள் காட்டிய திருப்பாவையிலே அந்த மாமாயன் என்பது அவனுடைய ஆச்சரிய குண சேஷ்டிதங்களுக்கு வாச்சகமாக இருக்கிறது என்றும், மாதவன் என்பது அவனுடைய சௌலபியத்துக்கு வாச்சகமாக இருக்கிறது என்றும், வைகுந்தன் என்பது ஸ்ரீயப்பதித்வத்தாலே எழக்கூடிய அந்த மேன்மையை காட்டுகிறது என்றும் நம்முடைய பெரியோர்கள் காட்டுகிறார்கள். விஷ்ணு சகஸ்ரநாமமே ஒரு வசனம் சொல்லுகிறது, யானி நாமானி கௌணானி விக்யாதானி மகாத்மனா ரிஷிபி பரிகீதானி தானி வக்ஷாமி பூத்தையே என்று. அதாவது எல்லோருடைய நன்மைக்காகவும் உயர்ந்ததான புகழ்மிக்கதான இந்த திருநாமங்களை உரைக்கிறேன் என்று அந்த இடத்திலே சொல்லிவிட்டு, அந்த திருநாமங்களானவை அவனுடைய குணங்களுக்கு வாசகமாக இருக்கின்றன. அவைகள் ரிஷிகளுடைய உயர்ந்த மந்திரங்களிலே உறைந்திருக்கின்றன என்று அவ்விடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இந்த திருநாமங்களானவை அவனுடைய உயர்ந்த கல்யாண குணங்களுக்கு வாச்சகமாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். முன்னர் சொன்னது போலவே இந்த திருநாமங்களானவை அனந்தங்கள். ஏனெனில் அவனுடைய உயர்ந்த கல்யாண குணங்களும் அசங்கேயம் என்று நம்முடைய பூர்வர்கள் காட்டுகிறார்கள். அதாவது எண்ணிறந்தவை. பட்டரும் ஸ்ரீரங்கராஜ ஸ்தவத்திலே உத்தர சதகத்திலே குணர் ஆசிவது குணபரிவாக ஆத்மனாம் ஜன்மனாம் என்று காட்டுகிறார். எப்படி இந்த குண சமூகங்கள் இருக்கின்றனவோ அதுபோலவே எம்பெருமானுடைய அவதாரங்களும் இந்த ஆத்ம குணங்களுக்கு ரூபமாக இருக்கின்றன. அந்த ஆத்ம குணங்கள் பரிவாகமாக இருக்கின்றன, அதாவது பெருக்கெடுத்து ஓடுகின்றன. ஆக அவனுடைய அவதாரங்களும் எண்ணிறந்தவை என்று அங்கே பட்டர் காட்டியிருக்கிறார்.
ஸ்ரீராமாயணத்திலே ஓரிடத்திலே நாம் ஒரு விஷயம் பார்க்கிறோம். தசரத சக்கரவர்த்தியானவன் தன்னுடைய புத்திரனான ஸ்ரீராமபிரானுக்கு பட்டம் கட்ட நிச்சயிக்கிறான். அதற்காக தன்னுடைய அவையினரை கூட்டி அந்த சபையிலே தன்னுடைய விருப்பத்தை அவர்களுக்கு அவன் தெரிவிக்கிறான். அதை கேட்ட அவர்கள் ஆரவாரம் செய்து, உனக்கு வயதாகிவிட்டது, நீ உடனே இந்த சிம்மாசனத்திலிருந்து விலகிச் செல்வாய், பெருமாளுக்கு உடனே பட்டம் கட்டுவாய் என்று அவர்கள் கூக்குரல் இடுகிறார்கள். சக்கரவர்த்திக்கு உள்ளுக்குள்ளே உவகைதான், மிகவும் சந்தோஷம். இருந்தாலும் தன்னை ஓடிப்போ என்று சொல்லிவிட்டார்களே என்பதற்காக பெருமாளிடத்திலே அவர்கள் என்ன கண்டார்கள் என்று அவர்கள் வாயாலே அறிவதற்காக, நான் என்ன அராஜ்யம் செய்து விட்டேனா, உங்களை கொடுமைப்படுத்தி விட்டேனா, உங்களையெல்லாம் நல்ல விதமாகத்தானே நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன், அப்படி இருக்கச் செய்தேயும் நீங்கள் என்னை உடனே ஓடிப்போகச் சொல்லுகிறீர்களே, இதற்கு காரணம் என்ன என்று அவன் கேட்க, அவர்கள் பகவோ நிருப கல்யாண குணாகா புத்திரச சந்திதே என்று அங்கே பெருமாளுக்கு மங்களாசாசனம் செய்கிறார்கள். அவர்கள் சொல்வது என்னவென்றால், நாங்கள் பெருமாளிடத்திலே எல்லையற்ற கல்யாண குணங்களை பார்த்தோம், அவைகள்தான் எங்களை இவ்வாறு பேச வைத்தது என்று அவர்கள் உரைக்கிறார்கள். விஷ்ணு தர்மமும் அவனுடைய கல்யாண குணங்கள் எண்ணிறந்தவை என்று சொல்லுகிறது. தவ அனந்த குணஸ்யாபி என்று. இதன்றி அவனுடைய ஒவ்வொரு கல்யாண குணத்திற்கும் எல்லை கிடையாது என்று நமக்கு உணர்த்துகிறார் ஸ்ரீரங்க கத்தியத்திலே சுவாமி எம்பெருமானார். அனவதிகாதிசய அசங்கேய கல்யாண குணகணோக மகார்ணவா என்று. அதாவது இந்த எண்ணிறந்த கல்யாண குணங்கள் இருக்கின்றனவே, அவை ஒவ்வொன்றும் அதிசயமானவை, அந்த அதிசயத்துக்கு எல்லை இல்லை என்று அவர் காட்டுகிறார். அப்படிப்பட்ட கல்யாண குணங்களுக்கு அவன் ஒரு மகா சமுத்திரம் போல இருக்கிறான் என்று கொண்டாடுகிறார் உடையவர். மற்றொரு விஷயம் பார்க்கலாம். அவனை சொல்லக்கூடியவைகளான மந்திரங்கள் அவைகளும் அனந்தங்கள் என்று வேதம் கோஷிக்கிறது. தைத்திரிய பிராமணம் சொல்லுகிறது அனந்தாவை பகவன் மந்திராகா என்று. இதை அடியற்றி பிள்ளை லோகாச்சாரியரும் தம்முடைய முமுட்சுப்படி என்னும் கிரந்தத்திலே பகவன் மந்திரங்கள் தான் அநேகங்கள் என்று காட்டியிருக்கிறார். அப்படி சொல்லப்பட்ட மந்திரங்கள் அந்த மந்திரத்துக்கு உள்ளீடான ஒரு வஸ்து இருக்கிறது. அதாவது ஒரு தேவதையை அந்த மந்திரங்கள் சொல்லுகின்றன. எம்பெருமானை சொல்லும் அப்படிப்பட்ட உயர்ந்த மந்திரங்கள் எண்ணிறந்தவை என்று சொல்லப்பட்டிருக்கின்றன. நாமே பார்க்கிறோம், பெருமாளை பற்றின மந்திரங்கள் ஓம் விஷ்ணவே நமகா என்றும், நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி என்றும், ஓம் நமோ நாராயணாய என்றும் பலவிதமான உயர்ந்த மந்திரங்கள் இருக்கின்றன நாம் பார்க்கிறோம். அவை ஒவ்வொன்றிலுமே எம்பெருமானுடைய திருநாமங்கள் சொல்லப்படுகின்றன என்பது நமக்கு தெரிகிறது.
ஆக மந்திரங்களும் அநேகங்கள் என்பதாலே அவற்றில் சொல்லப்பட்ட திருநாமங்களும் எண்ணிறந்தவை என்று நாம் கொள்ளுகிறோம். எம்பெருமானுடைய திருநாமங்கள் அனந்தங்கள் என்றாலும் அவற்றிலே ஆயிரம் இங்கே தொகுக்கப்பட்டிருக்கின்றன என்றாலும் அவற்றையெல்லாம் நாம் சொல்ல வேண்டுமா என்று ஒரு கேள்வி எழலாம். ஆழ்வாரும் கெடும் இடராயவெல்லாம் கேசவா என்ன என்று அவனுடைய ஒரு திருநாமமே நம்முடைய எல்லா தீமைகளையும் போக்கிவிடும் என்று உரைத்திருக்கிறார். கேசவன் என்று சொன்னது அவனுடைய எல்லா திருநாமங்களுக்கும் பொருந்தும் என்பதாலே ஏதோ ஒரு திருநாமத்தை சொன்னாலே நம்முடைய வினைகளெல்லாம் போய்விடும் என்றால் அதற்கு பிறகு ஆயிரம் திருநாமங்களை நாம் உச்சரிக்க வேண்டுமா என்று கேட்டால் உண்மைதான், உச்சரிக்க வேண்டும். ஏனெனில் இவற்றை உச்சரிப்பது நம்முடைய வினைகள் கெடுவதற்காக என்றல்ல. ஒன்று, அது எம்பெருமானை பற்றிய நாம் போற்றி புகழ வேண்டிய விஷயம் என்பதாலே அவற்றையெல்லாம் நாம் சொல்ல வேண்டும் என்பது ஒரு காரணம். மேலும் நம்முடைய பொழுதுபோக்குக்காகவும், அதாவது காலக்ஷேபத்திற்காகவும் அவற்றை உரைக்க வேண்டும். இத்தாலே அவனுடைய பலவிதமான கல்யாண குணங்களை நம்மால் சொல்ல முடிகிறது, அனுபவிக்க முடிகிறது என்பதால். இதன்றி இந்த திருநாமங்களை சொல்வதே நமக்கு பலன் என்பதற்காகவும் என்று பலவிதமான காரணங்களை நம்முடைய பூர்வர்கள் காட்டியிருக்கின்றார். ஆக உயர்ந்ததான இந்த கிரந்தம் எம்பெருமானுடைய ஆயிரம் திருநாமங்களை நமக்கு தொகுத்து வழங்கியிருக்கிறது. அதுவும் உத்தமரான பீஷ்மாச்சாரியராலே வழங்கப்பட்டிருக்கிறது என்பது உயர்ந்த விஷயமாகும். அப்படிப்பட்ட அந்த கிரந்தத்தினுடைய வியாக்கியானத்தை நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் ஒருவரான பராசர பட்டர் அதற்கு வியாக்கியானம் அருளி செய்திருக்கிறார் என்றால் அவ்வியாக்கியானத்தை நாம் ஓரளவாவது அறிந்து கொள்ள வேண்டும் என்பது முக்கியமான கருத்து. அது எப்படி என்றால், எப்படி திருவாய்மொழியை நாம் அனுபவிக்க புக்கால் அதை ஈட்டிக் கொண்டு அனுபவிக்கிறோமோ அத்தாலே எம்பெருமானுடைய திருக்கல்யாண குணங்கள் பலவற்றையும் நாம் பெறுகிறோமோ அதுபோல இந்த பகவத்குண தர்ப்பணத்தைக் கொண்டு நாம் எம்பெருமானுடைய பலவிதமான கல்யாண குணங்களின் மேன்மையும் அதிசயத்தையும் ஆச்சரியமான விஷயங்களையும் அத்தாலே அறிகிறோம் என்பதாலே இதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது முக்கியமான விஷயமாகும். இதில் உள்ள கருத்துக்களை ஸ்ரீ பராசர பட்டர் தம்முடைய திரு தகப்பனாரான கூரத்தாழ்வானிடத்திலிருந்தும் தம்முடைய ஆச்சாரியரான எம்பாரிடத்திலிருந்தும் அவருடைய ஆச்சாரியரான சுவாமி ராமானுஜரிடத்திலிருந்தும் மேலும் பல பூர்வாச்சாரிடத்திலிருந்தும் ஆழ்வாரிடமிருந்தும் வந்த கருத்துக்களைக் கொண்டே அவற்றை தம் நினைவிலே தேக்கி வைத்துக் கொண்டே இதற்கு வியாக்கியானம் இட்டு அருளி செய்தார் என்பது குறிக்கொள்ளத்தக்கது.
அப்படி செய்ததினாலேயே மற்ற மதஸ்தர்கள் இதற்கு வியாக்கியானமிட்டருளியிருக்கச் செய்தேயும் அவர்களிருந்து வேறுபட்டு சில விஷயங்களை பட்டர் காண்பிக்கிறார் என்று நம்மாலே உணர முடிகிறது. அவர்கள் சொன்ன கருத்துக்கள் தவறல்ல, எம்பெருமானைப் பற்றிய முக்கியமான விஷயங்களை அவர்களும் உரைத்திருக்கிறார்கள் என்றாலும் அவர்கள் எம்பெருமானுடைய மேன்மையை மட்டும் பார்த்தே இதற்கு உரையிட்டு அருளியிருக்கிறார்கள் என்று நாம் காணலாம். ஆனால் ஆழ்வாருடைய ஈரச் சொற்களே ஆழ்ந்து வந்தவரான பராசர பட்டர் அதிலே ஆழ்ந்து வந்தவரான பூர்வாச்சாருடைய கருத்துக்களை அவர்களும் பெற்றதனாலேயே அவர் அவ்விஷயங்களை நமக்கு இந்த பாஷ்யத்திலே காட்டுகிறார் என்று நம்முடைய பெரியோர்கள் நமக்கு உரைக்கின்றனர். அதனாலே சில திருநாமங்களுக்கு மற்ற மதஸ்தர்கள் சில அக்ஷரங்களை சேர்த்துக் கொண்டும் விலக்கிக் கொண்டும் ஒரு விதமாக வியாக்கியானம் செய்திருக்க, பட்டர் அவ்வாறு செய்யாமல் நம்முடைய ஆழ்வாராச்சாரியருடைய உயர்ந்த கருத்துக்களை தம்முடைய வியாக்கியானத்திலே உரைத்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஏனெனில் மற்றவர்கள் மேன்மை மட்டும் பார்த்திருக்க, அது மட்டுமன்றி எம்பெருமானுடைய சௌஷீல்யம், சௌலபியம், வாத்சல்யம் போன்ற இதர கல்யாண குணங்களைக் கொண்டு அவராலே உரையிட முடிகிறது நம்மால் பார்க்க முடிகிறது. ஆக இதை நாம் முன்னுரையாகக் கொள்வோம். இனி அடுத்து வரும் பகுதியிலே இவ்விதமாக பட்டர் கையாண்டு நமக்கு காட்டியிருக்கும் அற்புதமான வியாக்கியானத்திலிருந்து ஒரு விஷயத்தை நாம் அனுபவிக்கலாம். பராசர பட்டர் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். அடியேன் மதுர கவிதாசன்.